நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா? அது என்ன ஒருத்தனோட சொத்து நினைச்சியா? அது சொசைட்டியோட சொத்து. யாரோ பணம் கடன் கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்துட வேண்டியதானா? கொஞ்சமாவது மான மரியாதை இருக்கணையா?
முதல்ல சொசைட்டி பணத்தை யாருக்கிட்டையும் சொல்லாம நீங்க எப்படி எடுக்கலாம்?
இன்னும் என்னங்க பேச்சு கிடக்க வேண்டியது இருக்கு? இவர் வீட்டு அடமான வைக்கிறாரோ இல்ல தலை அடமான வைக்கிறாரோ, மொத்த பணத்தையும் கட்ட சொல்லுங்க.
இங்க பாருங்க சூர்யா சார், உங்ககிட்ட என்ன சொல்லி பணத்தை கொடுத்தாருன்னு தெரியாது. எல்லாருக்கும் லோன் கொடுத்தாகணும். அதுவும் நீங்க வாங்கின லோனை கிளியர் பண்ணாதான் முடியும். இப்ப உங்க ஒருத்தரால பதினஞ்சு குடும்பம் பிரச்சனையில இருக்கு. நீங்க வாங்கின பணத்தை எப்ப கட்டுவீங்கன்னு சொல்லுங்க. இல்லைன்னா லீகலா உங்க மேல ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். இப்படி தலை குனிஞ்சா எப்படிங்க? ஏதாவது பதில் சொல்லுங்க.
என்னத்த பேசுவாருங்க? கட்டுறதுக்கு இருந்தா தானே. சொசைட்டி பணத்தை கட்டணும்னு சொன்னா நீ வாய மூடுன்னு ஏன் வாய மூட சொல்றாரு?
சூர்யா சார், சூர்யா சார், இப்படி அமைதியா இருந்தா முடியாது. பணம் எப்ப கட்டுறீங்க, யார் கட்டுவாங்கன்னு சொல்லுங்க.
நான் தரேன்.
நீங்க யாரு?
தலை நிமிர்ந்து நடந்தவர் இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாருன்னா அது காரணம் நான் தான் சார். அவர் என் அப்பா. அவர் பணம் வாங்கினது எனக்காக தான் சார். ஏதோ ஃபாரின்ல ஜாப்னு சொன்னோடனே காசை கட்டி என்னை ஏமாந்துட்டார் சார். தப்பு எந்ததான், ஏமாத்தாம பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருவேன் சார். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா போதும். எல்லாம் சொல்கிற மாதிரி எங்கள் அப்பா சொசைட்டியில் எல்லாரையும் மிரட்டி பணம் வாங்கினா மாதம் மாதம் எதுக்கு சார் நாங்கள் போய் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம்? இப்போ உடனே உங்களுக்கு ஃபண்ட்ஸ் தேவைன்றதுக்காக அவ்வளோ பெரிய தொகை எங்களை கட்ட சொன்னால் எப்படி சார் முடியும்? எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார். வாங்கின பணத்தை பைசா குறையாம கொடுக்க வேண்டியது என் கடமை சார்.
இங்க பாருங்க, உங்க அப்பா பண்ணது தப்பு தான். இவருக்கு சொசைட்டில இருக்க மரியாதைனால இன்னும் ரெண்டு வாரம் டைம் தரேன். அதுக்குள்ள சொசைட்டில வாங்கின பணத்தை எல்லாத்தையும் கொடுத்துடணும். புரிஞ்சுதா?
Thank you sir. வா, வாங்க போலாம்.
பா.
என்னங்க இன்னும் அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அவன் கண்டிப்பா கடனை தீத்துருவான். அவன் பேச்சுல மட்டும் இல்லைங்க, மனசளவுலயும் நல்ல மாற்றம் வந்திருக்கு. ஒரு தடவை போய் பேசுங்க, நாளைக்கு திரும்பவும் போயிடுவான்.
ம்.
சந்தோஷ், என்னடா என்னை பார்த்த உடனே போனை ஓரமா வச்சுட்ட? யார் அது?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா? யாருடா?
யாரும் இல்லைம்மா.
சரி விடு. வர வர என்கிட்ட கூட மறைக்க ஆரம்பிச்சிட்டல்ல? ம்.
மா, அது எதுவும் இல்லை, உட்காருங்க முதல்ல. அது வந்து எனக்கு என்னவோ ஒரு பொண்ணு விஷயத்துல தப்பு பண்றது எனக்கு தோணுதுமா. ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்குமா எனக்கு. அந்த பாஸ் கிட்ட உண்மையை சொல்ல முடியாம, இந்த பொண்ணை விடவும் முடியாம, என் பிரச்சனைக்கே அந்த பொண்ணு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கா. இதுல என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியலம்மா.
நம்மள காதலிக்கிறவங்க நம்ம பக்கத்திலேயே இருந்தா எவ்ளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தைரியமா எதிர்க்கலாம். அப்படி உன்னை காதலிக்கிற ஒரு பொண்ணு இப்போ உன் வாழ்க்கையில இருக்கா. அந்த பொண்ணை விட்டுடாத. நீ நேர்மையா இருந்ததுனால தான் உனக்கு இந்த ஜாப் கிடைச்சிருக்கு. இப்போ அதே நேர்மையோட உண்மை என்னவோ அதை சொல்லிடு. வாழ்க்கையில நீ எதை இழந்தாலும் அந்த பொண்ணோட காதல் எப்பவும் உன் கூடவே இருக்கும்.
Excuse me sir.
ஏய் சந்தோஷ், கம். ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
உட்கார் உட்கார்.
It's okay sir. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்
அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சார்.
பாரு, உனக்கே தெரியும், ரொம்ப நாளா இன்க்ரிமெண்ட் கேட்டல, உன் இன்க்ரிமெண்ட் லெட்டர். ஹாப்பியா? அண்ட் சந்தோஷ், நித்யா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னா, அவ சொன்ன உடனே என்கிட்ட சொல்றியா ப்ளீஸ்?
சொல்கிறேன் சார்.
Thank you. ஆ Santhosh, என்கிட்ட ஏதோ விஷயம் சொல்லணும்னு வந்த.
அதை மறந்துட்டேன் சார், ஞாபகம் வந்தோன்னு சொல்கிறேன்.
ஓகே.
நித்யா, என் கூட வா.
எங்க?
சார், அவ என்ன சொன்னா என்ன சொன்னான்னு கேட்டீங்கல்ல சார், இதான் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு உள்ள வந்தேன்ல, அது கூட இதான் சார். நித்யா என் கேர்ள் ஃப்ரெண்ட் சார். உங்களுக்கு அவ மேல விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சோ நான் உண்மையை சொல்லாம மறைச்சதுக்கு காரணம் உங்க மேல இருக்க ரெஸ்பெக்ட் சார். ஆனா அந்த ரெஸ்பெக்டுக்காக என்னை காதலிக்கிறவோட மனசை கஷ்டத்துல மூழ்கடிக்க முடியும். அதனாலதான் இப்போ இங்க எல்லாரும் முன்னாடி ஓப்பனா சொல்றேன் சார். எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு கிளியரா யாராலையுமே சொல்ல முடியாது சார். ஏன் சார், உங்க கல்யாணத்துக்காக இவ்வளவு நாள் நீங்க எவ்வளோ போராடி இருப்பீங்க. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் பலமா போராடினீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஆனா நித்யா ஏன் ஆளு. All the best sir.